இப்போ ரசத்துக்கு மிளகு, ஜீரகம், பூண்டு, வரமிளகா நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். புளியை ஏற்கனவே நான் ஊற வச்சிருக்கிறேன். புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ புளியையும் கரைச்சிட்டு அரைச்சிட்டு வந்த இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் அதில் கொட்டிடலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததை கொட்டிக்கலாம். இப்போ புளியை ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை 2 அரைச்சி ஊற்றிடலாம். ஏன்னா தக்காளி இப்போ வந்து கையிலெல்லாம் மசிய மாட்டுது, அழுத்தி பிசைஞ்சாலும் கல்லாட்டம் இருக்குது. அதனால மிக்சியில் இப்போ ரெண்டாக நறுக்கி விட்டு ஒரு ஓட்டு ஓட்டி ஊற்ற, ஒன்று ரெண்டாக ஒரு ஓட்டு ஓட்டி ஊற்றுனோம்னா அது கரைஞ்சிரும். அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். பழுத்த தக்காளியாக இருந்தால் கையை வச்சுலாம் கரைஞ்சி, இப்போ தக்காளி கரைய மாட்டுது, அதனால தான் நான் இப்படி செஞ்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம்.
ரசம் நல்லா போது நொங்கு நுரை வரும். இப்போ இந்த அடுப்பு ஆனிக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்ச தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கே தெரியும்
இது என்ன ரசம்னா தேங்காய் பால் ரசம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களால பார்க்க முடியும். Lakshmi Samayal Neram மறக்காம பாருங்க. பாய்.
Like, share and subscribe.